அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள் மற்றும் ஏதாவது ஒரு நோய்த்தன்மையினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் அல்லது போட்டி பொறாமையினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள், நிலம் சம்பந்தப்பட்ட வழியில் பாதிப்பை அடைந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள், நிலத்தொழில் செய்யக்கூடிய நபர்கள் திருத்துறைப்பூண்டி அருகாமையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பவ ஔஷதீஸ்வரர் ஆலயம் சென்று இந்த ஆலயத்தில் கஜ சம்கார மூர்த்தி மூலவராக இருக்கக்கூடிய அமைப்பு என்பதும், எதிரிகளை விரட்டி அடிக்கக்கூடிய அமைப்பு என்பதும், நோய்த்தன்மைகளை நீக்கித் தரக்கூடிய அமைப்பு என்பதும் இருப்பதால், அதிலும் முக்கியமாக எதிர்வரும் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று அங்கு சென்று அபிஷேக ஆராதனையுடன் வழிபாடு செய்து வர உங்களுக்கு மேற்சொன்ன விஷயங்களில் மிகச் சிறப்பான அனுகூலங்கள் கிடைக்கும். பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள்.